வணக்கம் dpk talks. Idhayam serial season டூவில் புது ஹீரோயினாக வந்திருக்கிறவங்களை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதயம் சீசன் டூவில் ஹீரோயினாக வந்திருக்கிறவங்களோட உண்மையான பேர் pallavi gowda. இவங்க செப்டம்பர் இருபதாம் தேதி கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் பிறந்திருக்காங்க. பல்லவி அவங்களோட அப்பா பெயர் கங்காதரையா, அம்மா பெயர் லட்சுமி. இவங்களுக்கு ஒரு சகோதரர் இருக்காங்க, அவர் பெயர் பிரசாந்த். தன்னோட பள்ளி படிப்பை பெங்களூரில் இருக்க ஈஸ்ட் வெஸ்ட் ஸ்கூலில் படிச்சிருக்காங்க பல்லவி அவங்க. தன்னோட கல்லூரி படிப்பை ஸ்ரீ ஆரோபிண்டோ உமன்ஸ் காலேஜில் படிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் இவங்க முதன் முறையாக மீடியா கரியரை தொடங்குறாங்க. கன்னட சீரியலான மாமே ஒண்டு மோருன்ற சீரியல் மூலயமா முதல் முறையாக அறிமுகமாகறாங்க பல்லவி அவங்க. இதை தொடர்ந்து கன்னடம், தெலுங்கு, மலையாளம்னு தொடர்ந்து எல்லா மொழி சீரியல்களையுமே நடிச்சிருக்காங்க பல்லவி அவங்க. இப்படி பல மொழி சீரியல்களையுமே நடித்த பல்லவி அவங்க முதல் முறையாக இப்போது தமிழில் இதயம் சீசன் டூ சீரியலில் லீட் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. பல்லவி அவங்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். மேலும் அவங்க பல சீரியல் சினிமாக்களில் தமிழில் நடிக்க எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.